குப்பையெல்லாம் எடுத்துட்டீங்களா? சீக்கிரமாக எடுங்க. அகத்திலும் புறத்திலும் இருக்கக்கூடிய கழிவுகளை, எதிர்மறைகளை சுத்தப்படுத்தக்கூடிய நாள் தான் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி. உள்ளிருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே நிறைவேறிடுச்சுனாவே விஜயதசமி நமக்கு வெற்றியை தரும். இந்த நவராத்திரியில நம்ம தாய் அசுரனை கொன்றாங்க. ஆனா அசுரன் எங்க இருக்காங்க? நமக்குள்ளதான். முயலாமை, இயலாமை, சோம்பேறித்தனம், எதிர்மறையான சிந்தனை, இதுதான் அசுரன். இந்த ஒன்பது நாள்ல விரதம் இல்லாட்டியும் பரவாயில்ல, வர மூன்று நாள் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய மந்திர வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். அற்புதங்கள் நட நடக்கும். குங்குமத்தை எடுத்து லெஃப்ட் கையில் உள்ளங்கையில் வச்சு இந்த இடத்துல குங்குமத்தை வச்சு ஒரு இருபத்தேழு முறை ஓம் ஹ்ரீம் தும் துர்கையே நம இந்த மந்திரத்தை சொல்லுங்க, பொட்டு வைங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, பொட்டு வைங்க. இருபத்தி ஏழு முறை குங்குமத்தை வச்சு எங்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறையையும் நானே நிவர்த்தி செய்து விட்டேன் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். அப்படியே உங்கள் அனைத்து எதிர்மறையும் போகும். உங்கள் எதிர்மறைகள் என்ற கழிவுகள் காணாமல் போக இதை செய்து பாருங்கள். இதை செஞ்ச உடனே தைரியம் கிடைக்கும். இந்த தைரியம் கிடைத்து சகல செல்வங்களை நீங்கள் பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். உங்களோட ஆயுத பூஜைக்கு சுத்தம் செய்யும் போது கவனிக்க வேண்டிய விஷயத்தை அடுத்த பதிவில் உங்களுக்காக அனுப்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.